முருகப்பெருமானுடைய அடியவர்களுடைய பெருமைகளை சொல்லுவதற்கு முதல்ல சொன்னேன், சிவபெருமானின் அடியவர்களின் பெருமை சொல்லுவதற்கு பெரிய புராணம்னு பேரு. முருகப்பெருமானுடைய அடியவர்கள் பெயரை அந்த பெருமைகளை சொல்லுவதற்கு சேய் தொண்டர் புராணம்னு பேரு. முருகன்னா சேய், சேய்னாலே முருகன். குமரன் அல்லது குமாரன்னு சொன்னாலே முருகன். சுவாமி அப்படின்னாலே முருகன் தான். பழம்னு சொன்னாலே அது பூவம்பழம் தான். நமக்கு வசதி இருக்குன்னா ஆப்பிள், மாதுளை, அவகேடோ அதெல்லாம் வைக்கக்கூடாது. பழம்னா பூவம்பழம் தான் நைவேத்தியத்துக்கு சாமிக்கு வைக்கிறது, சரிதானே? நமக்கு பெருசாக வசதி இருக்குங்கிறதுக்காக நெத்தியில குங்குமத்துக்கு பதிலாக தங்க பஸ்மத்தியா பூசிக்குவோம்? இல்லை இல்லை. நீங்கள் 1000 தங்க பஸ்மம் சாப்பிட்டு உடம்ப பளபளப்பளன்னு வச்சிருந்தாலும் அதெல்லாம் பயன்பெறாது. உள்ளுக்குள்ளே இறைவன் நாமத்தை சொல்லிட்டு இத்தனோண்டு விபூதியும் குங்குமத்தையும் வச்சு பாருங்க, லட்சம் தடவை தங்க பஸ்மம் சாப்பிட்ட பலனை அது தரும். பளபளப்பளன்னு தோலை பராமரிச்சு வச்சிருக்கிறவங்களை விட வயதுக்கு உரிய மூப்போடு முகம் நிறைய மலர்ச்சியா நெற்றி நிறைய திருநீரும் குங்குமமும் சந்தனமும் வச்சிருக்காங்க பாருங்க, அவங்க தான் பேரழகு. அப்ப சேய் தொண்டர் புராணம் என்பது முருகப்பெருமானுடைய அடியவர்கள் பெருமையை சொல்லக்கூடியது. அதுல நிறைய அடியவர்களுடைய வரலாறுகள் சொல்லப்படுகின்றன. அதிலே நல்லியக்கோடர் என்கின்ற ஒரு அடியவர் உண்டு. இந்த பெயர் சிலருக்கு தெரிஞ்சிருக்கலாம், பலருக்கு தெரியாம இருக்கலாம். நல்லியக்கோடர் என்பவர் முருகப்பெருமானுடைய அடியவர்களுள் ஒருவர். இந்த நல்லியக்கோடர் யாருன்னு கேட்டா, நம்ம தமிழ்நாட்டில் திண்டிவனம்னு இப்ப இருக்கு பார்த்தீங்களா ஊரு, அதுக்கு பழைய பெயர் திண்டீஸ்வரம் என்பது. அந்த திண்டீஸ்வரத்துக்கு பக்கத்துல கிண்டில் அப்படிங்கிற ஊரு. இந்த கிண்டில்ல நாகர் மரபை சார்ந்தவர்கள் நல்லியக்கோடர்கள் என்று பெயர் அவர்களுக்கு. இந்த நல்லியக்கோடர்கள் எப்படி என்றால், ஒய்மா நல்லியநாதன், ஒய்மா வில்லியநாதன் என்றெல்லாம் அந்த மன்னர் பரம்பரை உண்டு. அந்த நல்லியக்கோடர் இந்த நாகர் பரம்பரையில வந்தவர். திண்டிவனத்துக்கு பக்கத்துல இப்பவும் அந்த மணர் மேடு, மணல் திண்டுகள் இருக்கிறது. அந்த இடத்திற்கு எயிற்பட்டினம் அப்படின்ற ஒரு பெயர் இருக்கிறது. எயிற்பட்டினம்ங்கிறது அந்த காலத்து பெயர். இப்ப நமக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா மரக்காணம். திண்டிவனத்துக்கும் பாண்டிச்சேரிக்கும் நடுவில் இருக்கு பார்த்தீங்களா அந்த மரக்காணம், இந்த திண்டிவனம், இந்த பகுதியில வாழ்ந்தவர். மன்னர் பரம்பரை, நல்ல நாகர் வம்சத்திலே வந்த ஒரு குறுநில மன்னர். இந்த நல்லியக்கோடர் மிகப்பெரிய முருக பக்தர். தினம் தினம் முருகனுக்கு பூஜை பண்ணித்தான் அவருடைய நாளை தொடங்குவார். அவருடைய சரித்திரம் பெரிது, நமக்கு வேண்டிய சில அந்த செய்திகளை மட்டும் சொல்றேன். இந்த நல்லியக்கோடர் மிக அற்புதமாக எப்பவும் தர்ம வழியிலேயே ஆட்சி பண்ணிட்டு இருந்தார்மா.
எப்ப ஒரு நாடு முதல்ல என்ன சொன்னேன், அமைச்சு, நட்பு, அரண் எல்லாம் சேர்ந்து இருக்கணும். செல்வம், படை எல்லாம் சேர்ந்து இருந்தா தானே நாடு. எல்லாம் சேர்ந்திருந்தா, வளமான நாடு இருந்தா எங்கேயாவது தூரத்துல இருக்கிறவனுக்கு கண்ணை உறுத்துமா? அந்த தேசத்து மேல படையெடுப்பாங்களா? அதை கைப்பற்றணும்னு நினைப்பாங்களா? அப்பத்தான் ஒரு மகாராஜாவினுடைய அருமை நமக்கு தெரியும். எத்தனை அளவுக்கு அவனை தூக்கி நம்ம கொண்டாடுகிறோமோ அத்தனை அளவுக்கு அந்த மகாராஜாவினுடைய பதவி என்பது ஆபத்து நிறைந்தது. ஆபத்து நிறைந்ததா இருந்தா தான் அது பதவி. பாதுகாப்பா இருக்கிறதுக்கு பேரு பதவி இல்லை. நாம் பேசிக்கொண்டிருப்பது செய்தொண்டர் புராணம். அப்படி அருமையாக ஆட்சி செய்து கொண்டிருந்தவர் அவர். அவர் நாட்டு மேல மன்னர்களுக்கு பக்கத்துல தூரத்துல இருக்கிற மன்னர்களுக்கு பொறாமை வருகிறது, படையெடுத்து வருகிறார்கள். இந்த செய்தி மன்னனை வந்து சேருகிறது. நல்லியக்கோடர் அவருடைய 4 படைகளையும் திரட்டுகின்றார். படைகளை திரட்டுறாரு. அவர் சிறு மன்னரா இருந்தாலும் படைகளை சரியானபடி பாதுகாத்து வச்சிருக்கிறார். நாட்டுல எப்படி பாருங்க, பெரிய நாடு ரஷ்யா, போர் ஆரம்பிச்சிச்சு உக்ரைன் மேல. ஆரம்பிக்க போகுதுன்ன போது அத்தனை பேர் என்ன பேசணும், ஐயோ இந்த உக்ரைன் போச்சு, ஒரே நாள்ல குண்டை போட்டு முடிக்க போறான். ஆனா 1.5-2 வருஷமா ஆகுதுங்க, உக்ரைனை ஒன்றும் பண்ண முடியல ரஷ்யாவால. ஏன் தெரியுங்களா? பெரிய படை இருந்தா அதுக்கு பேர் வெற்றின்னு இல்லை. யாரிடம் மனதில் திடம் இருக்கிறதோ அவன் பக்கம் வெற்றி நிற்கும். நல்லியக்கோடர் குறுநில மன்னன் தான். அவனை எதிர்த்து மற்ற மூவேந்தர்கள் எல்லாரும் போர் தொடுத்து வருகிறார்கள். எல்லாரும் வர்றாங்க, இவனுடைய படைகளும் போகிறது, போர் நடக்குது. போர்ல இந்த படைகள் அதுக்கு இணையாக போர் பண்ணுகிறார்கள். சண்டை நடந்துகிட்டு இருக்கு. ஒரே நாள்ல நடக்காது இல்லையா? ஒரு நாள், 2 நாள், 3 நாள் சண்டை நடந்து கொண்டே இருக்கிறது. ஒரு கட்டத்துல எதிரிகளுடைய படைகள் முன்னேறி வருகிறது. இவங்க குறுநில மன்னர்கள் தானே. இப்ப அப்படியே கோட்டையை நோக்கி எதிரிகள் படைகள் கிட்டக்க வந்துகிட்டு இருக்கு. இந்த செய்தி மன்னர் நல்லியக்கோடருக்கு வந்து சேருகிறது. பெருமக்களே, தெய்வ நம்பிக்கை எப்படி கை கொடுக்கும்ன்றதுக்கு சொல்றேன் பாருங்க. நம்முடைய ரத கஜ துரக பதாதி என்ற எல்லா படைகளை வச்சு முயற்சி பண்ண பிறகும் எதிரிகள் நம்மை அழிக்க வருகிறார்கள் என்று சொன்னால் இறைவனை சென்று இறுக பற்றி கொள்வதுதான் நமக்கான ஒரே உபாயம்.
நேரா ஆலயத்திற்குள்ளே போகின்றார். முருகப்பெருமானுடைய கால்களை இறுக பற்றிக்கிட்டு, முருகா, இந்த நிலப்பரப்புக்கு மன்னன் என்கின்ற பெருமையை தந்தாய். இவ்வளவு வருட ஆட்களாக ஆண்டுகளாக இதை கண்ணும் கருத்துமாக நான் பாதுகாத்து வந்திருக்கின்றேன். இப்பொழுது என் குடிமக்களை காக்கும் பொறுப்பிலே இருந்து நான் மாறுபட்டு விடுவேன் போலே இருக்கிறது. இந்த பாவத்திலே இருந்து என்னை காப்பாற்று என்று இறுக முருகனுடைய விக்கிரகத்தை காலை பற்றிக்கிட்டு முருகா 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 என்று முட்டிக்கொண்டு அழுது தன்னை மீறி மயக்கம் போட்டு விழுந்துட்டார். அந்த மயக்க நிலையில இப்படி முருகன் காலடியை பற்றி கொண்டிருக்கிறார், மயக்க நிலையில கிடக்கிறார். அந்த மயக்க நிலையில அவருக்கு புத்திக்குள்ள கனவுக்குள்ளே முருகன் வருகின்றான். மயக்கத்துல இருக்கிற போது உள்ளுக்குள்ளே முருகன் வருகின்றான். வந்து முருகன் ஒரு குறிப்பை அவருக்கு தருகிறார். என்ன என்றால், அங்கே ஒரு காட்சி அவர் கண்ணுக்குள்ளே விரிகிறது. மனக்கண்ணுக்குள்ளே கண்ணுகளை பார்க்கிறார். அந்த பெரிய ஒரு பொய்கை, அந்த பொய்கைக்கு நடுவில் நிறைய தாமரை மலர்கள் மலர்ந்திருக்கின்றன. அந்த தாமரை மலர்களை எடுத்து முருகன் வேர் எதிர்த்து வரக்கூடிய எதிரிகள் மேலே வீசுகின்றான். ஒரு குறிப்பு காட்டப்படுகிறது. டக்குன்னு இவர் கண்ணை முழிக்கிறார். கண்ணை முழிச்ச உடனே இந்த குறிப்பு புத்திசாலிக்கு லேசா அப்படி காமிச்சா போதுங்க, இந்த பொய்கை எங்கேயோ நம்ம தேசத்துல இருக்கேன்னு அமைச்சரை கூப்பிடுறார், மற்றவங்களை கூப்பிடுறார். உடனடியாக வீரர்களோடு கிளம்பி அந்த பொய்கையை நோக்கி போகின்றார். இவர் அந்த பொய்கைக்கு அருகில் சென்று சேருவதற்கும் எதிரி படைகள் கிட்டே நெருங்கி வருவதற்கும் சமயம் சரியாக இருக்கிறது. பெருமக்களே, மன்னன் தானாகவே விறுவிறுவென்று இறங்கி பொய்கைக்குள்ளே இறங்குகிறார். தாமரப்பூவை எல்லாம் ரெண்டு கையிலையும் எடுக்கின்றார். கையில் எடுத்து முருகா முருகா வெற்றிவேல் வீரவேல் முருகா முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை என்று முருகநாம மந்திரத்தை, சடக்ஷர மந்திரத்தை மனசார சொல்லி அத்தனை தாமரை மலர்களையும் ஒன்றன் பின் ஒன்றாக எதிரிகள் மேலே வீசுகின்றார். பெருமக்களே, இருப்பதிலே மெல்லியதான தாமரை இதழ்கள் கூட ஒவ்வொரு இதழும் ஒரு வேலாக மாறி அத்தனை எதிரி படைகளையும் கொன்று குவித்து துவம்சம் பண்ணி நல்லியக்கோடருக்கு வெற்றியை பெற்று தந்தது. இவர்கிட்ட ஆயுத பலம் இல்லைன்னு தானே எதிரிகள் அங்கிருந்து வந்தான். முருகப்பெருமானை மனமாற வணங்கினால் நாம் மென்மையாக நினைக்கக்கூடிய மலர் இதழ்கள் கூட கூரான வேலாக மாறும் என்பதை உலகத்திற்கு எடுத்து காட்டியது நல்லியக்கோடருடைய இந்த திருவரலாறு பெருமக்களே. அப்ப எந்த இடத்துல ஆபத்தோ அங்க போய் நின்று நம்ம மனசார கூப்பிட்டா ஓடி வந்து உடனடியாக அருள்படும். முருகன்னாலே வேகம்ல, மயில் மேல உக்காந்துருக்காருன்னா அவருக்கு இன்னொரு திருநாமம் உண்டு, விசாகன்னு பேருங்க.
வி என்றால் பக்ஷி, பறவை, பறவை மேல உக்காந்துருக்கிறவர். வி சாகன் என்றால் சஞ்சாரம் பண்ணிக்கிட்டே இருக்கிறவர். மயில் மேல இருந்து பறந்து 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 வந்துகிட்டு இருக்காரு. ஏன்? அவர் பறந்து பறந்து நம்மளுக்காக காப்பாத்துறதுக்கு தயாரா இருக்கிறாரு. ஆனா நம்ம ஒரு தடவையாவது மனசார முருகான்னு கூப்பிடணும்ல, கூப்பிட்டா தானே வருவாரு. பெரிய மன்னனுடைய பொறுப்பில் இருந்த நல்லிய கோடருக்கு அந்த அவர் ஒரு வார்த்தை சொன்னார் பாருங்க, முருகா என்னைய காப்பாத்து, என் உயிரை காப்பாத்து, என் மனைவி மக்களை காப்பாத்துன்னு சொல்லல. மக்களை காப்பாற்ற வேண்டிய பணியில் இருக்கும் நான் என் குடிமக்களை காப்பாற்றாத பாவத்திற்கு ஆளாகி விடுவேன் போல் இருக்கிறது, முருகா இந்த பாவத்திலே இருந்து என்னை காப்பாற்றுன்னு சொன்னான் பாருங்க. பாவங்களையும் வினைகளையும் நம்முடைய தீவினைகளையும் கர்மாக்களையும் அழித்து எறிந்து இருவினையும் மலமும் அற இரவியோடு பிறவியற இருகும் வரை பரமசுகம் அதனை அருள் பெருமாளே என்றார் அருணகிரிநாத பெருமாள். அப்படி பரமசுகத்தை அருளக்கூடிய பரமேஸ்வரனுடைய புத்திரன் முருகா என்று கூப்பிடுங்கள், எல்லா இடத்திலும் அவனுடைய வேல் வந்து நம்மை காப்பாற்றும். நல்லியக்கோடருடைய சரித்திரம் நமக்கு அதை சொல்லுகிறது. இன்னொன்னு பாருங்க, திருப்போரூர்னு ஒரு ஊரு, அங்க ஒரு சுவாமிகள். அவர் ஆனா திருப்போரூர்ல பிறந்தவர் இல்லை, சரிங்களா? மதுரையில பிறந்தவர். பாண்டிய தேசத்தினுடைய புலவர்மார்களில் ஒருவர். அவருக்கு பேர் சிதம்பர. எப்படி வேடிக்கையை பாருங்க, மதுரையில பிறந்திருக்கிறாரு, பேரு சிதம்பரம், எவ்வளவு ஒற்றுமை. பாண்டிய தேசத்தினுடைய புலவர்கள்ல ஒருத்தர், ரொம்ப படிச்சவர், மெத்த படிச்சவர். மீனாட்சி மீனாட்சி மீனாட்சின்னு எப்ப பார்த்தாலும் அம்மா மீனாட்சியவே உருகி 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 வேண்டக்கூடியவர். மீனாட்சியினுடைய மிகப்பெரிய பக்தர். அதுவும் இந்த மீனாட்சி இருக்காளே, ஐயய்யா, அவளுக்கு ஒரு அழகுதாம்மா, என்ன அழகு, பேரழகு இல்லை. அதுக்காக காமாட்சியை பிடிக்காதான்னு கேட்காதீங்க. காமாட்சி மூக்குல இருக்கிற வைர புல்லாக்கு அடாடாடாடாடா. நான் இப்போ கொஞ்ச மாசம் முன்னாடி போய் பார்த்தேன், அப்படியே முத்தங்கி சேவை கிடச்சிது எனக்கு. முத்து முத்து வச்ச சேலை, முத்து பதிச்ச சேலை, அதை உடுத்தி அப்படியே ஏகாந்தமாக அப்படி காமாட்சியினுடைய தரிசனம். எங்கேயாவது காஞ்சி காமாட்சிக்கு தரிசனத்துக்கு போனீங்கன்னா அந்த பிரதான கோவிலுக்கு பக்கத்தில் இன்னொரு கோவில் இருக்குமா, ஆதி காமாட்சி கோவில்னு ஒன்று இருக்கு. எத்தனை பேர் போயிருக்கீங்கன்னு எனக்கு தெரியல, பார்த்துருக்கீங்களாண்ணா? இந்த மூலஸ்தானத்தில் இருக்கிற காமாட்சி மாதிரி ஒரு மடங்கு பெரிய விக்கிரகம்.
இதை கொஞ்சம் தள்ளி நின்னு தான் நம்ம பார்க்கலாம். ஆதி காமாட்சியை கிட்டக்க நின்று பார்க்கலாம், சரிதானே? ஐயையோ, நம்மளை பிடிச்சி அப்படியே உக்காத்தி வச்சிருவா, கிளம்பவே விட மாட்டா. அப்படி ஒரு பேரழகி. பார்த்துட்டு வாங்க, ஏன்னா நம்ம பார்த்தோம்ல, எல்லாரும் பார்க்கணும்ல, அதனால தான் சொல்கிறேன். இந்த காமாட்சியும் பார்த்துருங்க, அந்த காமாட்சியை விடாமல் பார்த்துருங்க. ஆதி காமாட்சி பக்கத்தில் தான் இருக்குது அந்த திருக்கோவில். பெரிய கோவிலிருந்து ஒரு 2-3 தெரு, காஞ்சி காமகோடி மடத்திலிருந்து நடக்கிற தூரம் தான் ஆதி காமாட்சி. செம்ம அழகு. சரி, மீனாட்சிக்கு வந்துருவோம் மதுரைக்கு, சரியா? ஏன்னா டக்கு டக்குன்னு நம்ம வாட்டுக்கு அங்கேயும் இங்கேயும் போயிட்டு இருக்கக்கூடாது. மீனாட்சியினுடைய மிகப்பெரிய பக்தர் சிதம்பர சுவாமிகள். இந்த சிதம்பர சுவாமிகளுக்கு தியானம் உடனடியாக கைகூடும். நிறைய படித்தவர், கைகூடும். கண்ணை மூடி ஒரு நாள் தியானத்தில் இருக்காரு. தியானத்தில் இருக்கிற போது அவர் மனக்கண்ணுக்குள்ள ஒரு பெரிய மயில் ஒன்று தோகை விரிச்சு அழகாக நடனம் ஆடிச்சான். பெரிய மயில். இறைவனுடைய சிந்தனையில் இருக்கக்கூடியவர்களுக்கு தோன்றக்கூடிய சின்ன சின்ன சமிக்ஞைகள் கூட உள்ளுக்குள்ளே ஆழமான அர்த்தத்தோடு இருக்கக்கூடியவை. இந்த மயில் அழகா ஆடுது, இவருக்கு அதை பார்த்தோன்னா ஆனந்தமா இருக்கு. தியானம் முடிஞ்சிச்சு, தியானத்திலேருந்து கண் விழிச்சார். இதுக்கு என்ன அர்த்தம்னு தெரியலையே, யாரை போய் கேட்கறது? மீனாட்சியை போய் கேளு. போயிட்டார். அம்மா சந்நிதியில உக்காந்தாரு. அம்மா எனக்கு இதுக்கு என்ன சரி, ஏன்னா ஏதோ ஒன்று அது சொல்ல வருதுன்னு மட்டும் அவருக்கு மனசுக்கு புரிஞ்சிச்சுங்க. நமக்கே அது புரியும், சில சமயம் நமக்கே அது நடக்கும். ஆனால் நம்ம மேதாவித்தனம் அதை தாண்டி போயிடும். சில விஷயங்கள் நடந்து முடிஞ்சவங்க, ஐயோ எனக்கு அப்பவே தோணுச்சுங்க, அதை நான் கவனிக்காம விட்டுட்டேங்க அப்படின்னு நம்மளே நம்மளை வந்து கடிஞ்சுக்குவோம் பார்த்தீங்களா? அந்த அந்த நேரத்தில் அதை டியூன் பண்ணி விட்டுட்டோம்னா நமக்கு அது பக்கம் அழகாக மனசு சரியாகும். நமக்கு இதுக்கு என்னமோ ஒன்று அர்த்தம் சொல்லுதே, அம்மா எனக்கு இதை புலப்படுத்தி கொடுன்னு போய் மீனாட்சி காலடியில் உக்காந்துட்டாரு. அப்படி உக்காந்துருக்கிற போது ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லைங்க, 48 நாள் மீனாட்சி அம்மன் சந்நிதியிலேயே உக்காந்துருக்கிறார். 48 நாளாவது நிறைவுல மீனாட்சி அம்மை வெண்பான்னு ஒரு பெரிய பாடல் பாடுகிறார். பாடல் பாடி முடிச்ச பிறகு அம்பிகையினுடைய தரிசனம் அவருக்கு கிடைக்கிறது. நான் வேகமா சொல்றேன், இதெல்லாம் ஒரு நாள்ல இல்ல, 48 நாள் ஒரு மண்டலம். அம்பிகையினுடைய அருள் தரிசனம் கிடைக்கிறது. பார்த்த உடனே அப்படியே அவருக்கு பிறவி ஈடேறியது போல ஒரு உணர்வு. அம்மானு கையெடுத்து தலை கூப்பி, தலைக்கு மேல கை கூப்பி வணங்குகிறார். இப்ப மீனாட்சி சொல்லுகிறாள், உனக்கு என்னப்பா சந்தேகம் அப்படின்னு. தியானத்துல இருக்கும்போது மயில் வந்ததேம்மா, என்னம்மா எனக்கு சொல்ல வர்ற அப்படின்ன போது அவள் சொல்லுகின்றாள், அப்பா நீ இந்த பிறவியிலே செய்ய வேண்டிய ஒரு கைங்கரியம் இருக்கிறது, அதற்கு நீ உடனடியாக வடக்கு திசையில் இருக்கக்கூடிய யுத்தபுரி என்கின்ற ஊர், அதுதான் தமிழ திருப்போரூர், போர்னா யுத்தம், யுத்தபுரின்னு பேரு. பேரு தான் யுத்தபுரியே தவிர அங்க யுத்தம் நடந்ததுக்கான இதெல்லாம் இல்லை. அந்த திருப்போரூருக்கு செல், அங்கே என்னுடைய மகன் முருகனுக்கென்று நீ ஒரு ஆலயம் எழுப்ப வேண்டிய கடமை உனக்கு இந்த பிறவியிலே இருக்கிறது, அதனால் உடனடியாக நீ திருப்போரூருக்கு செல் என்று சொல்லுகிறார். இவருடைய குருநாதர் ஒருவர் இருக்கிறார். அந்த குருநாதருடைய பெயர் குமாரதேவர். குமாரதேவருடைய சிஷ்யர் தான் இவர். ஒரு காரியத்துக்கு போறோம் அப்படின்னா பெற்றவர்களுடைய ஆசி முதலிலே வேண்டும், அடுத்ததாக குருநாதருடைய ஆசி வேண்டும். குருநாதருடைய ஆசையை பெற்றுக்கொள்வதற்காக அங்கே போகிறார். அவருடைய காலடியில விழுந்து கும்பிட்டு அவரிடம் இருந்து ஒரு நாட்கள் இருந்து அவருக்கு பணிவிடை செய்துவிட்டு பிறகு குருநாதருடைய உத்தரவின்படி, குமாரதேவருடைய உத்தரவின்படி வடக்கு நோக்கி நடந்து திருப்போரூருக்கு போகிறார். திருப்போரூர் எப்படின்னு உங்களுக்கு ரூட்டு சொல்லவா? சென்னைக்கு நம்ம போறோம் இல்லையா, இங்கிருந்துன்னா நீங்க இந்த பக்கமா வந்துருவீங்க. விழுப்புரம் வழியா போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். விழுப்புரம் வழியா போனா அடுத்ததாக திண்டிவனம், செங்கல்பட்டு. செங்கல்பட்டுக்கு அந்த பக்கம் நம்ம இன்னும் தாண்டி நேராக தாம்பரம் நோக்கி போகாம வலது பக்கம் திரும்பினோம்னா அந்த பைபாஸ்ல இருந்து பெரிய ரோட்ல இருந்து ரைட்ல திரும்போம், அதுல போனா செங்கல்பட்டுல இருந்து திருப்போரூருக்கு போகலாம். அந்த பக்கமாகவும் போகலாம். நான்லாம் பல சமயம் தாம்பரம் வண்டலூர் பக்கம்லாம் போக முடியாத நாளெல்லாம் பட்டுன்னு இப்படி திருப்பி ஓடிடுறது. அது நேராக சோழிங்கநல்லூருக்கு போய் ஈஸ்ட் தாம்பரத்துக்குள்ளே போயிடும். சொல்லி வைக்கிறேன் ரூட்டு யாருக்காவது பயன்படும்ல, எப்போ பார்த்தாலும் டிராஃபிக் ஜாமில் போய் மாட்டிக்காம. அந்த இடத்துல இருக்கிறது திருப்போரூர் கந்தசுவாமி திருக்கோவில், எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? அங்கே போறார். அந்த திருப்போரூர் அப்ப எப்படி இருக்கு அப்படின்னா ஒரே பனைமர காடுமா, எங்க பார்த்தாலும் பனைமரம் பனைமரம் பனைமரமா இருக்கு. ஒன்னும் திக்கு தெரியல, திசை தெரியல. அப்ப நமக்கு ஒரு வழிகாட்டுறதுக்கான ஒரு தெய்வம்னு நம்ம இந்து தர்மத்துல நமக்கு முதல்ல எடுத்த உடனே எதுவுமே புரியல, எதுவுமே இன்னும் கத்துக்கல, எதையுமே இன்னும் தெரிஞ்சுக்கல, எல்லாத்துக்கும் ஒரு ஆரம்பம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்? பிள்ளையார் சுழி தானே போடுவோம். பூ போட்டு பிள்ளையார் சுழி போடுவோம்ல. இதோ இருக்காரு பாருங்க, ஏன் இங்கே வச்சிருக்கிறாங்க? அவங்க ஐயாலாம் ரொம்ப விவரம் பேசுகிற ஆளுக்கு அப்பப்போ இங்கே மழுங்கிரும், நீ இருந்து அவங்க குட்டிக்காட்டியும் தும்பிக்கையால் நீ ரெண்டு டங்குன்னு போட்டீங்கன்னா ஞாபகத்துக்கு வரும், ஒழுங்காக பேசுவாங்கன்னு எங்களுக்கு பக்கத்துலேயே வச்சிருக்கிறாங்க. திருப்போரூருக்கு போனவர் சிதம்பர சுவாமிகள் பனங்காடா இருக்கேன்னு திரு திருன்னு பார்த்துக்கிட்டு இருக்கார். அங்கே அவருக்கு முதல் தரிசனம் கிடைக்கிறது. வேம்படி விநாயகர் அந்த இடத்திலே அவருக்கு தரிசனம் கொடுக்கிறார். தொட்டதெல்லாம் தொலங்கக்கூடிய அற்புதமான தெய்வம். இன்னைக்கும் அந்த சந்நிதி இருக்கு அங்க, வேம்படி விநாயகர்னு. அவரை கும்பிடுறார். கும்பிட்ட பிறகு நம்ம பல இடங்களில் பார்ப்போம் பார்த்தீங்களா, நம்ம வீட்டிலேயே வச்ச பொருள் கண்ணு முன்னாலேயே இருக்கும், ஆனால் நமக்கு அந்த இடத்துல கண்ணு போகாது. 10 தடவை அந்த பீரோவையும் டேபிளையும் தடவி தடவி தேடுவோம். ஆனால் அறிவு வரும்போது கண்ணு முன்னால இங்கதான் ஏன் இருக்கு, இதை தெரியாம நாள் முழுக்க தேடணும். உங்களுக்கு இன்னொரு செய்தி சொல்றேன் நான். எங்க புதுக்கோட்டையில அரைக்காசு அம்மன் தெரியும் இல்லையா? இன்னைக்கும் முக்கியமான பொருட்கள், சாவி, டாக்குமெண்ட்டு, தங்கம், வைரம், இதையெல்லாம் எங்கேயாவது கைமறதியா வச்சுட்டோம்னா அம்பாளை வேண்டிக்கிட்டா பிரகதாம்பாள் தான் அரைக்காசு அம்மன். பிரகதாம்பாள் தான் அரைக்காசு அம்மன். ஏன் அரைக்காசு அம்மன்னா, எங்க புதுக்கோட்டை தொண்டைமான் மன்னர்கள் எல்லாரும் காசு அவங்க அவங்க சொந்த காசை அச்சடிச்சு வாணிபம் பண்ணிட்டு இருந்தாங்க அந்த காலத்துல. தனி சமஸ்தானம்ங்கிறதுனால அவர்களுடைய குல தெய்வம் பிரகதாம்பாள் அம்மன். அந்த பிரகதாம்பாள் தாஸ்னு போட்டுத்தான், பிரகதாம்பாள் தாஸ்னு போட்டு தான் அவங்களுடைய மன்னர்களுடைய பெயர்களை எழுதுவாங்க. அதுல குலதெய்வமான அம்பாள் பிரகதாம்பாளுடைய திருவுருவம் முகத்தை பொறிச்சு அந்த காசை வாணிகத்துக்கு பயன்படுத்தினாங்க. அதனால அதுக்கு அம்மன் காசுன்னு பேரு. ரெண்டாவது, அந்த காலத்துல அந்த அம்மன் காசுக்கு அரையனா மதிப்பு, அதனால அரைக்காசுன்னு சொல்லுவாங்க. அரைக்காசு அல்லது அம்மன் காசுன்னு சொல்லுவாங்க. இதுல இன்னும் பழமொழியா வேற, நீ பண்ற காரியம் அம்மன் ஜல்லிக்கு பொறுமையா அப்படின்னு கேட்பாங்க. அரை காசுக்கு பிரயோஜனம் உண்டா நீ பண்ற காரியம் அப்படின்னு கோவிச்சுக்கிற போது வீட்டில் பெரியவங்க பேசுவாங்க. இன்னைக்கு எங்க பக்கத்துல அந்த பேச்சுவார்த்தை வழக்கு உண்டு. அப்ப அரைக்காசுனாலும் அதுதான், அம்மன் காசுனாலும் அதுதான். அரைக்காசு அம்மன்னா புதுக்கோட்டையில இருக்கிற பிரகதாம்பாள் தான். எதையாவது நம்ம மறதியா வச்சுட்டோம்னா அம்பாளுக்கு மனசுக்குள்ள வேண்டிக்கிட்டா அந்த பொருள் நம்ம கண்ணுல திரும்ப கிடைக்கும். இதுக்கு பல ஆட்கள், 100 ஆட்களுடைய உதாரணங்கள் இருக்கு. நானும் அதுக்கு ஒரு உதாரணம். 2-3 முறை பொருளை வச்சுட்டு வச்ச இடம் தெரியாம தேடி 2-3 நாள் வீடே கவுத்து போட்டு தேடி இருப்போம். கடைசியில் அங்கதான் இருக்கு. அம்பாளுக்கு நீங்களும் அங்க பாருங்க சாட்சி. அம்பாளு என்ன கேட்குறா தெரியுமா? நம்ம கிட்ட பெருசா கேட்கல, 1 கிலோ வெல்லமும் 11 ரூபா காசு, அவ்வளவுதான் காணிக்க. இப்படியெல்லாம் இருக்கு தெய்வம். சரிங்க, வேம்படி விநாயகரை பார்த்துட்டாரா? அவ்வளவு நேரம் பணக்காடு பூரா தேடினாரா? முருகன் கிடைக்கணும்ல. விநாயகரை வணங்கின அடுத்த கொஞ்ச நேரத்துல ஒரு பெரிய பனைமரத்துக்கு கீழே சுயம்பு வடிவத்திலே முருகனுடைய விக்கிரகம் அங்கே கிடைக்கிறது. இறைவன் சக்தி எப்படி பாருங்க. பிள்ளையாரை கும்பிட்ட உடனே முருகன் காட்சி தருகிறார். அந்த முருகனுக்கு எடுத்து வச்சு பூஜை பண்ணுகிறார். அங்கே திருக்கோவில் கட்ட வேண்டும்ங்கிறது தான் அம்பிகையினுடைய கட்டளை. எப்படி கட்டுறது? தனியாளா போய் உக்காந்துருக்காரு. கோயில் கட்டுறதுக்கு பொருளாதாரம் வேணுமா? சில பேர் சொல்லுவாங்க, நிதி சேர்ந்துட்டா பண்ணிடலாங்க. பாருங்க, நிதி சேர்ந்துட்டாங்கிறேன், பொருளாளர் வர்றாரு.
அவரு ஏண்டா வந்தோம், நிதி சேர்ந்து வரட்டும், என்ன செய்தானே. அதான் பல பேர் நினைப்பாங்க, சார் கையில காசு சேர்ந்துட்டா திருப்பணி பண்ணிடலாம்னு. திருப்பணி பண்ணிடலாம்னு நம்ம முடிவு பண்ணினா போதும், காசு தானா வந்து சேரும். நிறைய இடங்கள்ல நடந்துட்டு இருக்கு. வேம்படி விநாயகரை பார்க்கிறார், சுயம்பு முருகன் தரிசனம் கிடைக்குது, முருகப்பெருமானை எடுத்து வச்சு பூஜை பண்ணுகிறார். அப்ப அந்த வழியாக சில திருடர்கள் வருகிறார்கள். திருடர்களை பார்த்து திருடர்கள் என்ன பண்றாங்க, வேகமா வந்து நம்ம சாமி கிட்ட, சிதம்பர சாமி கிட்ட வந்து உங்ககிட்ட என்னையா பொருள் இருக்கு எல்லாத்தையும் கொடு அப்படின்னு கேட்குறாங்க. அப்ப அவர் சொல்றாரு, ஏய் ஏன்ட்டையே ஒண்ணும் இல்லை, நானும் வெறுங்கையை வீசிக்கிட்டு வந்தவன் இங்க வந்து ஏன்ட்ட கேட்குற நீ அப்படின்னாரு. அப்ப அவங்க சொன்னாங்க, எதையாவது கொடுக்கணும் எனக்குன்னு அவரை துன்புறுத்துவதற்கு முற்படுகிறார்கள். பெருமக்களே, முருகனுடைய அன்பு எவ்வளவுக்கு அவ்வளவு கனிந்ததோ அவ்வளவுக்கு அவ்வளவு முருகன் அடியார்கள் மீது யாராவது துஷ்பிரயோகம் செய்தாலோ துன்பம் செய்தாலோ கடுமையான தண்டனையை கொடுக்கக்கூடியவன். சிதம்பர சுவாமிகளை துன்பப்படுத்துவதற்காக அவர் மீது அந்த திருடர்கள் கை வைத்த அதே நொடியிலே அந்த திருடர்களுடைய பார்வை பறிபோயினது. பார்வை போயிருச்சு, கண்ணு போச்சு, இன்ஸ்டன்டா எல்லாரும் துடிச்சு போறாங்க. உடனே அவர் மறுபடியும் முருகப்பெருமானுடைய அருள்பா நான் ஒன்றும் பண்ணலைன்ன உடனே திருடர்கள் மனம் இறங்கி அவர்கள் நான் தங்களுடைய கொள்ளையிலே வந்த பொருட்களை எல்லாம் இனிமே நாங்கள் திருட மாட்டோம் என்று சத்தியம் செய்துவிட்டு அந்த தீ வழியிலே வந்த பொருட்களை எல்லாம் முருகனுடைய திருப்பணிக்காக அர்ப்பணிக்கிறோம் என்று அவர்கள் அந்த பொருளையெல்லாம் அந்த சந்நிதியில கொட்டிட்டு அதே இடத்தில் அடித்து சத்தியம் செய்தார்கள். சத்தியம் செய்த மறுநொடி போன பார்வை திரும்பி வந்தது. இது என்னங்க டார்ச் அடிச்ச மாதிரி நடந்த அதிசயம் நடந்த தலம்ங்க அது. அந்த பொருளை கொண்டு திருக்கோவிலை எழுப்புகின்றார். மீதமுள்ள தேவைக்கான பொருட்கள் பக்தர்களால் தானாக வந்து சேருகிறது, தானாக வந்து வந்து சேருகிறது. திருப்போரூர் திருக்கோவில் மிகச்சிறப்பாக எழுகிறது. அங்க மணிமண்டபம், அந்தராளம், கருவறை, பிரகாரம் எல்லாம் அழகா வச்சு கல் கோவில் எழுப்புகிறார். அந்த கோவில்ல ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, முருகனுடைய சந்நிதிக்கு பக்கத்துல தெற்கு நோக்கி ஒரு எந்திரம் பிரதிஷ்டை செய்கிறார் திருப்போரூர் சிதம்பர சுவாமிகள். அந்த எந்திரத்திலே விநாயகர், சண்டேஸ்வரர், முருகப்பெருமான், சுவாமி, அம்பாள் எல்லாருடைய அந்த மந்திரங்கள், மூல மந்திரம்னு சொல்லுவோம் இல்லையா, அதை பூரா அந்த எந்திரத்திலே எழுதி அதை முறைப்படி நியதிப்படி பிரதிஷ்டை செய்கிறார். அடியில அஷ்டதிக் கஜங்கள் தாங்கக்கூடிய, கூர்மம் தாங்கக்கூடிய, அஷ்டதிக்கு பாலகர்கள் சுற்றி இருக்கக்கூடிய அந்த சந்நிதியை உருவாக்குகிறார். அந்த சந்நிதி திருப்போரூர் திருக்கோவிலுக்கு மிகப்பெரிய ஒரு ஆகர்ஷணத்தை கொண்டு வந்து தருகிறது. இதை நான் சொல்லவில்லை, காஞ்சி மகா பெரியவர் இருந்தார் இல்லையா, பெரியவர் அந்த திருக்கோவிலுக்கு வந்து முருகனை வணங்கி விட்டு இந்த எந்திரத்தை தொட்டு வணங்கி சொன்னாராம், இந்த எந்திரத்திலே அத்தனை தெய்வங்களுடைய சக்திகளும் தானாக வந்து இருக்கின்றன, வணந்து வணங்குபவர்களுக்கு வேண்டியதை அருளக்கூடிய எந்திரம் என்று அதை வணங்கிவிட்டு சென்றிருக்கிறார் மகா பெரியவர். இதுல என்ன விசேஷம் தெரியுங்களா? இந்த திருக்கோவில் சிதம்பர சுவாமிகளால் எழுப்பப்பட்டது. அது பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு அருணகிரிநாத பெருமானினால் பாடல் பெற்ற தலமாகிய முருகப்பெருமான் கால ஓட்டத்திலே யாராவது சில வேண்டாதவர்களுடைய செயல்களினால் அந்த அவருடைய அன்றைக்கு இருந்த அந்த சந்நிதி சிதிலமடைந்ததனால் பின்னாளிலே அம்பிகை மீனாட்சியினுடைய அருளாலே சிதம்பரம் சுவாமிகள் மதுரையிலே இருந்து திருப்போரூருக்கு வந்து முருகனுடைய ஆலயத்தை நிர்மாணித்து கற்கோவிலோடு சொற்கோவிலாக பல்வேறு பாடல்களை திருமுறைகளை எல்லாம் நமக்கு இயற்றி தந்திருக்கிறார். அதுல தமிழ் பாடல் வகைகள்ல உள்ள திருப்பள்ளி எழுச்சி, பிள்ளை தமிழ், தூது, ஊசல், அம்மானை, இப்படியெல்லாம் நிறைய இருக்கிறது இல்லையா, திருப்பதிகம், இப்படி உள்ள நிறைய வகையிலே இருக்கக்கூடிய அந்த பாவகைகள் 96 பாவகைகள் என்று சொல்லுவார்கள். அந்த 96 பாவகைகளிலுமே முருகனை பற்றி பாடல் எழுதி அதை தொகுத்து தந்தார் சிதம்பர சுவாமிகள். அந்த நூலுக்கு திருப்போரூர் சந்நிதி திருமுறை என்று பெயர். 19ஆம் நூற்றாண்டுல அதிகமாக விற்பனையான நூல்களில் இது ஒன்று. இன்னைக்கு வரைக்கும் நமக்கு அதுக்கு பல பேருக்கு தெரியாது அதோடைய அருமை. அதுல பிணி நீக்கு பதிகம்னு ஒன்று, மழை பதிகம்னு ஒன்று. இந்த ரெண்டு பதிகத்தையும் மனமாற பாடுபவர்களுக்கு வேண்டிய இடத்தில் வேண்டிய அளவு மழை வரும். உடலில் இருக்கும் நோய் இன்றைக்கும் தீர்ந்து கொண்டு இருக்கிறது. திருப்போரூர் சந்நிதி திருமுறை என்கின்ற அந்த நூல், சரிங்களா? சிதம்பர சுவாமிகள்.